பேசிட்டு இருக்காங்க. புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க. புயலாக வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று உங்களுக்கும் தெரியும், தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கட்சிக்கும் தெரியும். கட்சி வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம வந்து சொல்லலை, நம்மளுக்கு நம்ம ஒரு பாதையில நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு பள்ளம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பின்னாடி கண்டிப்பா பள்ளம் விடும். நம்ம நினைச்சிட்டு முன்னேறி போயிட்டே இருக்கலாம். நமக்காக இவ்வளவு கூட்டம் இருந்தது. எல்லோருக்கும் உதவி செய்கின்ற மனப்பான்மையை கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்பதான் இந்த கட்சி வளரும். இருந்து அடுத்த கட்டமாக மக்கள் இயக்கமாக மாறி பல பேருக்கு தொண்டு செஞ்சிருக்காங்க. கட்சியிலையும் குமரல் நிறைய இருக்கு, வெளியில சொல்ல முடியாது இருக்கும். காரணம் என்னன்னா இருக்கிறவங்க பெரியவங்க. எந்த சொன்ன அமைதி மட்டும்தான் வெல்லும் என்னைக்குமே. காந்தி சொல்ற மாதிரி அகிம்சை வழியில என்ன செய்ய முடியுமோ செய்யலாம். அராஜகங்க குற்றம் சொல்லுவாங்க. அந்த குற்றத்தை எல்லாம் முறியடிச்சு நல்லது மட்டும் செஞ்சு நாகை மாவட்டத்தில் உயர வேண்டும் என்று கூறி எனக்கு தந்த வாய்ப்புக்கு நாகை மாவட்ட கழகத்தில் வந்த நண்பர்களின் பெயர்களை நான் முழுமையாக சொல்ல முடியவில்லை, இருந்தாலும் என்னை மன்னிக்கணும்.
ஏதோ இல்லாதப்பட்ட பிள்ளைங்களுக்கு படிப்பு கல்வி அறிவு ஏதாச்சும் ஒன்றுனாக்கா அவங்களால முடியாது. ஏகப்பட்ட பிள்ளைங்களுக்கு நம்ம வரான்னாக்கா.
திரு விஜயபாலன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நேரமும் இல்லை. அதனால தயவு செஞ்சு யாரும் எந்த விதமான பாகுபாடு இன்றி அனைவரும் வரிசையாக வந்து தங்கள் மரியாதை நமது நிர்வாகிகள் புதிதாக இணைந்து செயல்பட.